கேட்ட வார்த்தை கெட்ட வார்த்தை. இந்த படத்தை பார்க்க வந்த உங்கள் அத்தனை அன்பு உள்ளங்களை அன்போடு வரவேற்று, இந்த படத்தை நடித்த பிறகு இது நான் ஆறாவது தடவை பார்க்குறேன். ஆனால் அந்த ஆறு தடவையும் இல்லாத ஒரு ரிசல்ட் வந்து இப்போ இந்த தேட்டரில் பார்க்கும்போது நீங்கள்லாம் பயங்கரமாக கைத்தட்டி ரசித்து பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இயக்குனர் என்ன நினச்சி அதை எடுத்தாங்களோ அதனுடைய அந்த ஃபீலை வந்து பக்கத்தில் கொட்டாச்சிலாம் பயங்கரமாக விழுந்து கீழே தான் விழலணும் அப்படி அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி ரசித்தாங்க. உங்களை அத்தனை அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. இதை வெளியிட்ட நம்ம ஷார்ட் ஃப்ளிக்ஸ் அவங்க உங்கள் நிறுவனத்திற்கும் என்னுடைய அன்பான நன்றிகள். அதே போல் இயக்குனர் அஸ்வினி அவர்கள், ஆமாம், இங்கேருந்து ஆரம்பித்து இனிமேல் தான் இவருடைய ஓட்டப்பந்தயம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இனிமேல் அது பெரிய திரைகளில் நீங்கள் அடுத்து பார்க்க போகிறீங்க. ஆமாம், அநேகமாக இதே படத்தை பெரிய படமாக எடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, இல்லையோ இல்லை. அதனால் தொடர்ந்து இது போன்ற ஒரு இது போன்றனா இது இந்த மாதிரி இல்லை, இது ஒரு உதாரணம். இன்னும் நல்ல தரமான திறமையான கலைஞர்களை கொண்டு தரமான கதைகளை அவங்க நம்ம தமிழ் சினிமாவுக்கு தரணும். அதுக்காக அட்வான்ஸ் அவங்களுக்கு கணவன் மனைவி இருவருக்கும், தம்பி யோல் அவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். அப்புறம் முக்கியமாக நம்ம ஹீரோ பல பயங்கரமான திறமைக்கு சொந்தக்காரர். அவர் நடிச்சிட்டு முதல்ல எனக்கு தான் ஃபோன் பண்ணார். அண்ணாச்சி டப்பிங் கூப்பிட்றாங்க, நான் எப்படி பேசுறேன்னு தெரியலையே அப்படின்னாப்புல. அண்ணே நம்மளாம் நடிகர்கள் தான், அவங்க டைரக்டர் என்ன சொல்கிறாங்களோ அது நடிக்கிறது தான் ஒரு நடிகருடைய வேலை, அதை தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இல்லைண்ணே, இதெல்லாம் நான் எப்படி போய் வெளியே சொல்லுவேன், இது பார்த்துட்டு மக்கள் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப பயந்தார். இருக்கும் இந்த படத்தை பற்றிய கருத்துக்கள் ஆமாம் கொஞ்சம் விமர்சனப்படுத்துகிற மாதிரியும் இருக்கும். அதை ஜாலியாக எடுத்துகிட்டு போகிற ஆட்களும் இருப்பாங்க. ஆனால் அந்த கதையினுடைய கண்டென்ட் என்ன அப்படின்னா அதை கடைசியாக நம்ம எழுத்து மூலமாக சொல்லியிருக்கோம். வார்த்தைகளை வந்து கவனமாக பயன்படுத்தணும், ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லுங்கிற மாதிரி. ஆமாம், அதற்கான ஒரு சின்ன உதாரணம் தான் இந்த கதை. இதை ரசித்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் இந்த வந்து வாழ்த்திய அத்தனை அன்புகளுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து இந்த மேடைக்கு இறைவனிடம் வரம் வாங்கியவர், செய்த தவறை ஒத்துக்கொண்டு தண்டனை வாங்கிய ஒரே தலைவர் முருகானந்தம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஒரு இரு வார்த்தைகள் ப்ளீஸ்.
மீடியா ப்ரெஸ் என அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இது கருத்து முன்ன பின்ன இருக்கலாம். முதல்ல அதை நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இது வந்து நல்ல விஷயத்துக்காக பண்ணது தான், சில ஹியூமருக்காக பண்ணது. கருத்து மாற்று கருத்து இருக்கிறவங்களுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். நம்ம செய்யும் செயல் வந்து நமக்கு மட்டுமே சரியாக இருக்கக்கூடாது, நம்ம சார்ந்தவங்களுக்கு எதிராளிகள் சரியாக இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து நம்ம சாரி கேட்கறது தான் நியாயமான விஷயம். அது ஒரு எத்திக்ஸ். அதில் முதல்ல சாரி கேட்டுட்டு தொடங்குறேன். இது வந்து முதல்ல இந்த படத்தை ஓடிடி தளத்தில் வந்து ரிலீஸ் பண்ண ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். ஏன்னா நீங்கள் அதை ஓப்பனாக சொன்னீங்க, இந்த மாதிரி நான் வந்து எங்களுக்கு வந்து இவ்வளோ நல்ல பேர் வந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து இந்த இடத்துல உட்காந்துருக்கிறதுக்கு இந்த படத்தை எடுத்த ப்ரொடியூசருக்கு அண்டு இந்த இடத்துல உட்காந்துருக்கிறதுக்கான காரணமாக இருந்த விஜய் சார் எங்கே இருக்காங்க? Madam sir, thank you sir, thank you sir. உங்களுடைய ஹெல்ப் ரொம்ப நன்றி சார். ஃபஸ்ட்டு அஸ்வினி மேடம் வந்து ஒரு காரில் போயிட்டு ஒரு ஃபோன் அடித்தாங்க. இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் இருக்குது, நான் சொல்லவா ஃபோன்லேயே சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஃபோனில் சொன்னோன்னே கேட்டே இருக்கேன். சரி, ஒரு ஃபீமேல் பேசுகிறாங்க, நம்ம என்ன பண்ணுவோம், பொண்ணு பேசும்போது என்னதான் இருந்தாலும் ஒரு மேல் டு மேல் பேசும்போது கூட கொஞ்சம் முன்ன பின்ன வார்த்தையை விட்டுருவோம். ஆனால் ஒரு ஃபீமேல்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நம்ம கவனமாக பேசுவோம்ல. அது நான் வந்து ரொம்ப கவனமாக சொல்லுங்க ஜி சொல்லுங்க ஜி அப்படின்னேன். ஃபஸ்ட்டு ஒரு கெட்ட வார்த்தை வந்துச்சு. டக்குன்னு ஜி எங்கே இருக்கீங்க அப்படின்னாங்க. என்ன ஜி இல்லை நீங்கள் இல்லை, அதை எப்படி சொன்னாங்கன்னா இந்த வரம்லாம் சொல்லவே இல்லை. எடுத்தோடனே ஒரு பொண்ணு வர்றா, மோதுறீங்க, அவள் லவ்வை சொல்லுவாள். ஒரு 4 வருஷம் 3-4 வருஷமாக ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருப்பீங்க. அவள் லவ் பண்ணதை ஓகே பண்ணிட்டு ஓகே பண்ணும்போது அடி தேவையா அப்படிங்கிற இதை சொல்றதுக்கு எவ்வளோ நேரம் அடி அப்படின்னா மூஞ்சில் முடிக்காது அப்படின்னா அப்போ எங்கே முடிக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். இப்போ சொல்லக்கூடாது சாரி. அப்போ அப்படி சொன்னோடனே டக்குன்னு எனக்கு அந்த வரம்லாம் சொல்லாமல் சொன்னதுக்காக டக்குன்னு ஜி நீங்கள் இது சும்மா பேசும்போது பேச்சுவாக்கில் சொன்னீங்களா இல்லை நிஜமாவே சொன்னீங்களா ஜி அப்படின்னு. இல்லை நிஜமாக தான் அப்படின்னாங்க. ஐயோ ஒரு நிமிஷம் தம்பி காரை ஓரமாக நிப்பாட்டுப்பாங்க. நிப்பாட்டிட்டு அப்புறம் கதையை நீங்கள் வந்து ஆஃபே ஓப்பனிங் சொல்லாதீங்க, ஏன்னா ஃபஸ்ட் ஆஃபே ஓப்பனிங் தான் கதை இருந்துச்சு. அதை வந்து நான் வந்து இல்லை ஜி இப்போ நீங்கள் கதையாக சொல்லுங்கள் அப்படின்னேன். அதுக்கப்புறம் அஸ்வினி வந்து கதையாக சொன்னாங்க. சொன்ன பிறகு ஓகே அப்பா ஒரு மாதிரி டீயையே சாப்பிட்டு அப்புறம் பேச சொல்லிட்டு கடையில் இறங்கி டீயை சாப்பிட்டு எங்கே இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா இந்த இடத்துக்குள்ள இருக்கேன் அப்படின்னாங்க. வாங்க அப்படின்னா அஸ்வினிஜி உட்காந்து அப்புறம் மணிவண்ணன் அவருடைய ஹஸ்பண்ட் மணிவண்ணன் இருந்தார். ரெண்டு பேரும் சேர்ந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் உட்காந்து பேசிட்டு சரி இருந்தாலும் இருக்கட்டும் எதுக்குன்னு சொல்லிட்டு நான் நண்பர் சரவணன் அவன்கிட்ட என்னுடைய கோ டைரக்டர் அவர்கிட்ட போயிட்டு பேசி ஒரு ஃபார்மு கொண்டு வந்து ஓரளவுக்கு இதை பண்ணோம். அதுக்கு ரொம்ப நன்றி அஸ்வின்ஜி அண்டு அஸ்வினி ரொம்ப நன்றி, அண்டு மணிவண்ணன் சார் ரொம்ப நன்றி. அடுத்து இந்த கேமராமேன்லாம் அன்றைக்கி காணா ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. டக்கு டக்குன்னு நான் ஒரு நன்றியை சொல்லிடுறேன். முக்கியமாக Imman Annachiக்கு முன்னாடி அவங்க ஒரு ஹீரோயின் சொல்லிட்டு வரேன். ஏன்னா அவங்க ஒரு அன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. கரெக்டாக ஷூட்டிங் அன்னைக்கு நான் தான் லீடுன்னு சொல்லிட்டாங்க. அதுவே ரொம்ப மகிழ்ச்சி. பரவாயில்ல, ஒரு காமெடி மாதிரி பண்ணிட்டு ஒரு லீடாக பண்ணுறோமே, ஒரு டேரக்டருங்கிற இடத்துலேருந்து ஒரு காமெடி நான் மாதிரி அடுத்து ஒரு லீடாக பண்ணுற இடத்துக்கு வந்திருக்கோம். அது ரொம்ப மகிழ்ச்சியோட போய் உட்காந்துருக்கேன். வந்தோடனே இப்போ ஹீரோயின் வர்றாங்க. இவங்க தான் நம்ம பவித்ரா அவங்க தெரியும் ஆல்ரெடி பயங்கரமாக நிரூபிச்சவங்க நடிச்சு, ஓகே இவங்க தான் ஹீரோன்னு சொன்னால் ஓகே சூப்பருங்க தேங்க்ஸுங்க சொல்லிட்டு நம்ம பேசிகிட்டு இருக்கேன். ஒரு 10 மணி இருக்கும். அவங்க வந்து போயிட்டு மேக்கப் ரூம் போயிட்டு போன பிறகு திரும்ப பரபரப்பு இருந்துச்சு. என்ன நான் கேட்டேன், என்னங்க நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு. இல்லை இல்லை நடிக்கிறேன்னு சொல்கிறாங்க, அதான் பிரச்சனையே அப்படின்னா. ஏன் என்னாச்சு அப்படின்னு. அவங்க என்னென்னா அந்த மேக்கப் ரூமில் போயிருக்கும்போது கதவோ ஏதோ ஒரு ஒரு இது சேரு என்னமோ இருந்திருக்கு, மேக்கப் சேரு, அதில் ஏதோ கம்பி நீட்டிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த மேக்கப் சேரில் கம்பியை ஏதோ காலை வச்சு இழுத்துருக்காங்க. டப்புன்னு காலில் வந்து ஒரு பெரிய காயம் கீறிடுச்சு, அப்படியே நரம்பு கட்டாகிற லெவலுக்கு. கட்டானா எப்படின்னா நீங்கள் நான் உண்மையிலேயே ஒரு ஒரு நம்ம ஒரு இலை அளவுன்னு வச்சுங்களேன், ஒரு இலை சாப்பிட்ற இலை அளவில் ஃபுல் ரத்தம். அந்த ரத்தத்துக்கு நடுவில் காலை வச்சு நிற்கிறாங்க. இவங்க வந்தால் தான் ஷாட் எடுக்க முடியும். அந்த தத ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிற ஷாட்டு வேறு. நான் அப்படியே பார்த்தேன், முடிஞ்சு போச்சு கதை. சரி ஓகே, சென்டிமெண்ட்டாக நல்லா இல்லை, அப்போ நம்ம ஒன்று பண்ணுவோம், இதை இன்னொரு நாள் கூட எடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. நான் அப்போ பவி அவங்கள பார்த்துட்டு டக்குன்னு போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டு கட்டுக்கிட்டுலாம் போட்டு பெரிய கட்டோடு இருந்தாங்க. நான் நினச்சேன் அப்படியே கட்டை போட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க நம்ம அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். மறுபடியும் கார் மறுபடியும் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வந்தாங்க. என்னங்க? இல்லை இல்லை நான் நடிக்கிறேன் அப்படின்னாங்க. உடனே அஸ்வினிலேருந்து மணிவண்ணன்லேருந்து எல்லாருமே வந்து இல்லை வேணாம் சொன்னால் கேளு, உனக்கு இப்போ தான் கட்டாயிருக்கு, இப்போ உனக்கு இவ்வளோ வலியோட இருப்ப, கட்டி வர போட்டிருக்க, நீ நடந்து வரணும், ஒரு நீ வந்து மிஸ் ஆகணும், ஒரு பிடிக்கணும், டைலாக் பேசணும், இவ்வளோ இருக்குது, நீ அவனை அடிக்கணும், இப்படி ஃபிசிக்கலாகவும் நீ பண்ண வேண்டியிருக்குப்பா, வேணாம்ப்பா அப்படின்னா. இல்லை இல்லை வந்துட்டேன், கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப thanks Pavithra, ரொம்ப thanks. அந்த அந்த ஒரு ஒரு டெடிக்கேஷன், அந்த ஒரு உழைப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பவி. நீங்கள் இன்னும் போக வேண்டிய இடம் ரொம்ப இருக்குது, ரொம்ப தூரத்துக்கு போயிருவீங்க. அது அது உங்களை காப்பாற்றும், இந்த கலை காப்பாற்றும். இந்த ஒன்றுமே இல்லாமல் வந்த ஆள் பலமும் பணபலமும் எந்த பலமும் இல்லாத வந்த நானே இங்கே இருக்கும்போது நீங்கள் வந்து பெரிய லெவலில் வருவீங்க. Thanks Pavi. And Imman Annachi அந்த கோட் சூட்லாம் போட்டோம்னா கடவுளுக்கு வெள்ளை கலர் போட்டோடனே அவர் என்ன வழக்கமாக கலர் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு. அவருக்கு மட்டும்தான் காஸ்டியூம் அதிகமாக எடுத்திருந்தாங்க அஸ்வினி. நல்லா பக்காவாக எல்லாம் ஒயிட் ஷூலாம் போட்டுக்கிட்டு அப்படி வந்து நின்றாப்புல ஜம்முன்னு வாங்க அப்படின்னு அவருடைய ஒத்துழைப்பாக இருக்கட்டும். பேசும்போது ஒரு நடுவில் அவர் சொன்னார், அஸ்வினி வந்து டக்குன்னு வேணாம் வேணாம்னு சொல்லிட்டாங்க. என்னென்னா நான் கெட்ட வார்த்தையில சொல்லுவேன்ல, உடனே அவர் டேய் நானும் பார்த்துட்டு இருக்கேன், இப்போ பொழந்துருவேன் பொழந்து அப்படின்னு நானும் ரெண்டு கெட்ட வார்த்தை பேசுவார்னாரு. ஐயோ கண்டனே தப்பாயிரும் தலைவா, நீ கடவுள், அதனால் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுத்தோம். அந்த அளவுக்கு வந்து நின்று இன்றைக்கி மேடை வரைக்கும் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி Imman அண்ணாச்சி. அண்ணாச்சி ரொம்ப நன்றி அண்ணாச்சி. மற்றபடி டக்கு டக்குன்னு நான் வந்து இது முடிச்சிடறேன். ஏன்னா யாருக்காவது thanks சொல்லாமல் விட்டாலும் மன்னிச்சுக்கோங்க. நான் இருக்கிற நேரத்தில் இத்தனை பேர் மேடையில் ஏறி வச்சிருக்கீங்க, சின்ன படம் தான், எவ்வளோ வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் போகலான்னு கூட நான் வந்திருக்கலாம் நீங்கள். அதனால் நிறைய நேரம் டைம் எடுத்துக்கிற விரும்பல. இந்த சீன் எடுக்கிற இன்னொரு சீன் அந்த எம்டி இதில் பேசுகிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த கதை அந்த வந்தவங்களுக்கு தெரியாது. குறிப்பிட்ட ஒரு 2-3 பேர் வந்து இருக்காங்க. அவங்களாம் கோட் சூட்லாம் போட்டாச்சு, எம்டிஆர் நடிக்கிற சருண் உட்காந்துருக்காப்புல. நான் வந்துட்டேன். அவங்ககிட்டலாம் கதையை சொல்லலை போல அஸ்வினி. எல்லாரும் டீசெண்டாக அப்படி வழக்கமாக அந்த இந்த மாதிரி ஒரு போர்டு மீட்டிங் நடக்கும்போது எஸ் ஐ ஆமாம் ஓஹோ இந்த ஆஃபீஸில் என்ன பண்ணுவோம் இப்படி தானே பேசுவாங்க. வார்த்தைகளும் ரொம்ப தெளிவாக இருக்கும், அப்படி தண்ணியை குடிச்சு ரொம்ப ஸ்டைலாக இருப்பாங்களே. அந்த ரேஞ்சில் உட்காரும்போது நான் வந்துட்டு thanks அந்த முன்ன இந்த கெட்ட வார்த்தை சொன்னோன்னே டக்குன்னு அதிர்ச்சி ஆகி கட் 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 கத்திட்டார் ஒருத்தர்.
ஏங்க என்னங்க படம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? ஏன் இவர் முக்கியமான பதவிக்கு ஒரு பதவி உயர்வு அவர் கொடுக்குறாரு, சைன் பண்ண சொல்லும் போது அவன் கெட்ட வார்த்தையில thanks சொல்கிறான். நாங்கள் வேற உட்காந்துருக்கோம். என்ன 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 தெரியலையே, இது இது உண்மைதானா, இது உண்மையை சொல்றீங்களா இல்லை அவரே பேசுகிறாரா, அவருடைய ஓன் டைலாக் அப்படின்னா. ஐயோ தலைவா என் ஓன் டைலாக்ல உண்மையான டைலாக் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 7 பேரையும் உட்கார வச்சு எடுத்தோம். அந்த அவங்களுக்கும் அதை புரிஞ்சுக்கிட்டு கதையை கேட்டது பிறகு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து இது பரவாயில்ல, அந்த ஃபேமிலியோட உட்காந்துருக்காங்கல்ல, அத்தை மாமா அந்த வயசான பாட்டி அவங்களாம் வந்திருக்காங்க, அந்த மாமியாலாம் அவங்க வந்துட்டு அவங்களுக்கு முன்னாடி பேசும்போதும் அதை வந்து ரிசீவ் பண்ண விதமாக இருக்கட்டும், புரிஞ்சுக்கிட்ட விதமாக இருக்கட்டும், எல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு சொன்னாங்க ஒருத்தவங்க, அந்த மாமியா வந்தவங்க வந்துட்டு நான் அவருக்கு ஒரு thanks சொல்லவாடா அப்படின்னு. என்ன thanks, அந்த கெட்ட வார்த்தை சொல்லி சூப்பர்ரா அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. மற்றபடி கேமராமேனாக, எடிட்டராக இருக்கட்டும், மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், அண்டு மணி அஸ்வினாக இருக்கட்டும், இந்த ஓடிடி தளமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றிகள். இதை என்னை ஆதரித்த எவ்வளோ இந்த பாலகுமாரால் சூப்பர் ஜி சூப்பர் ஜிக்கு பிறகு இப்போ என்னை போகும்போதெல்லாம் சிரிச்சு சிரிச்சு வரவேற்கிறாங்க. முதல்ல ரொம்ப நன்றி. இப்போ இன்ஸ்டாலலாம் பயங்கரமாக 10 லட்சம் பேருக்கு மேலே பார்த்து ஃபோன் மேலே ஃபோனாக வந்துகிட்டு இருக்கு. அது எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்கிறேன். நன்றி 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 தலைவா. Thanks sir. Thanks.
அடுத்ததாக ஓரிரு வார்த்தைகள் மிஸ்டர் சென்றாயன் அவர்களை அழைக்கிறோம்.
நான் என்ன பேசுறது? இல்லை கேட்ட வார்த்தை சொல்கிறதா, இல்லை வெளியில் கத்திட்டு இருந்த வார்த்தை நான் சொல்கிறதா, இல்லை இந்த படத்தை பற்றி பேசுகிறதா, இல்லை டைரக்டரை பற்றி பேசுகிறதா, இல்லை ஹீரோ பற்றி பேசுகிறதா, இல்லை ப்ரொடியூசர் சாரை பற்றி பேசுகிறதா, இல்லை எங்கள் அண்ணன் Imman அண்ணாச்சியை பற்றி பேசுகிறதா? அதாவது வந்து இது வந்து டைட்டில் வந்து கேட்ட வார்த்தை. ஆனால் அது வந்து ரொம்ப நாளாச்சு நான் சிரித்து இந்த மாதிரி சிரித்து ஒரு தேட்டர் இந்த படம் பார்த்தவங்க எல்லாரும் சேர்ந்து அப்படியான கிளாப்ஸ் அப்படியான அப்ளாஸ் கிடைச்சது. உண்மையிலே வந்து டைரக்டர் மணிகண்டன் அஸ்வினுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஒரு எக்ஸ்ட்ரானரி நல்லா இந்த இடத்துல தான் சிரிப்பு வரும், இந்த இடத்துல இப்படி தான் ஷார்ட் வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அது இந்த வார்த்தை சொல்லக்கூடாது. இப்போ கூட நான் கூட சமீபத்தில் ஒரு படம் ரிவால்வர் ரிட்டான்னு ஒரு படம் பண்ணேன். அதில் என் கேரக்டர் பேரே வந்து இதுதான், ஓ குமார். அது சொல்லக்கூடாதுன்ட்டாங்க. என் கேரக்டர் பேரே ஓ குமார் தான். நான் ஓன்னு பேசாமல் அந்த வார்த்தை டைலாக்லாம் நான் பேச மாட்டேன். அப்படி தான் நான் பண்ணியிருந்தேன். பயங்கரமான கிளாஸ் கிடைச்சது. ஆனால் சென்சார் போர்டில் வந்து அது தம்பி நீங்கள் சூப்பராக பண்ணிருக்கீங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் கட் பண்ணி அப்படியே தூக்கி போட்டாங்க. அது ஒரு இது. ஆனால் நம்ம Tamil government, Tamil cinema government வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் இது நம்மளை மாதிரி பசங்க இந்த மாதிரி ஒரு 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 ஜாலியாக இருக்கணும், ஒரு நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குரூப் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வார்த்தைகள், ரொம்ப பிடிக்கும் இந்த படம், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வந்து டைரக்டர் அஸ்வினும் மணிகண்டனும் வந்து ரொம்ப உழைச்சிருக்காங்க, நல்லா நல்லா உழைச்சி நல்லா இந்த இடத்துல சிரிப்பு வருதுன்னு சொல்லிட்டு நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. உண்மையிலே டைரக்டர் சாருக்கும் மெயினாக வந்து ப்ரொடியூசர் சாருக்கு வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ரொம்ப அழகாக இது இந்த லைன் கேட்ட உடனே வந்து நான் ஃபைனான்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணி அழகாக பண்ணியிருக்காங்க. Imman Annachi வழக்கம் போல் கலக்கிட்டார். பிறகு டைரக்டர் சார், கேமராமேன் சார், இந்த குழு, எடிட்டர், மியூசிக் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நடித்த நடிகர்கள் எல்லாருமே சூப்பராக இருக்காங்க. டைரக்டர் முருகானந்தம் சார் வந்து என்னுடைய பழைய ரூம்மேட். அவர் பயங்கரமான ஒரு ஹியூமர் சென்ஸு. அது அந்த வார்த்தை சொல்லலாமா இல்லை சொல்லலாமா? தப்பாக எடுத்துக்காதீங்க. எங்கள் ரூமில் வந்து ஒருத்தர் இருந்தார். ஏய் சொல்லுவியா, நான் சொல்லுவியா? எங்கள் ரூமில் வந்து ஒருத்தர் பேர் வந்து, அவர் பேர் வந்து பாபு. அவர் வந்து அடிக்கடி பேசும்போது வந்து சூ சூன்னு தான் பேசுவார். சூனா நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கிங்க. சூ பேசாமல் பேச மாட்டார். எங்கே ஏனோ எத்தனையோ அவர் வந்து பொள்ளாச்சிக்காரர் தான். அவர் எங்கேருந்து பார்த்தோன்னா அந்த ஷூ வந்து வரலைன்னா என்னன்னு பண்ண முடியும். ஷூ டீ போடுங்க, ஷூ என்ன இந்த ரோடு என்னங்க, ஷூ இந்த இதுக்கு இப்படியே ஷூ ஷூவே பேசுவார். அப்போ இவர் சொன்னார், முருகானந்தம் என்ன சொன்னாருன்னா, பாபு 10 வார்த்தைக்கு ஒரு சூ சொல்லலாம், நீங்க 10 சூ சொல்லிட்டு ஒரு வார்த்தை தான் நீங்க பேசுறீங்க. உண்மையிலேயே அதாவது டைரக்டர் முருகானந்தம் வந்து நல்ல ஹியூமன் சென்ஸ், ரொம்ப சூப்பர், நல்லா எல்லாரும் கூட இருக்கிறவங்க நல்லா சிரிக்க வச்சுக்கிட்டு நல்லா ஜாலியான ஒரு மனுஷன். இந்த குழுவுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். இந்த படம் வந்து இது வந்து அண்ணாச்சி சொன்ன மாதிரி வந்து இது வந்து ஃபீச்சர் படமும் மாறணும். இது மாறினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உண்மையிலேயே வாழ்த்துக்கள், டீமுக்கு நன்றி, ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you, ரொம்ப நன்றி.
அடுத்ததாக இந்த படத்தின் கதாநாயகி விஜய் டிவி புகழ் பவித்ரா அவர்களை அழைக்கிறோம்.
Hi everyone. First of all, எனக்கு இந்த பியூட்டிஃபுல்லான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அஸ்வினி அக்காவுக்கு ரொம்ப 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 thanks. Ashwini அக்காவை எனக்கு லாஸ்ட் 2-2.5 இயர்ஸாக தெரியும். அவங்களோட ஸ்டோரிஸ், அவங்களுக்கு அவங்க யோசிக்கிற அந்த ஸ்டோரி அண்ட் அதை சொல்கிற அந்த ஸ்டோரி டெல்லிங் ஸ்டைல் எல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப இம்ப்ரெசிவாக, ரொம்ப ரொம்ப அதை கேட்ட உடனே யா இது வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு நான் ஃபர்ஸ்ட் அஸ்வினி அக்காவுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். And Shortflix team and everybody who has supported this film, thank you so much.
இப்போ இந்த படம் கெட்ட வார்த்தை கெட்ட வார்த்தை இந்த படம் பண்ணி இப்போ சம்டைம் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ ரீசெண்டாக வேற ஒரு வெப் சீரிஸ் ஒன்றுக்கு இது ஒர்க் ஷாப் மாதிரி ஒன்று இருந்தது. அதில் என்னோட ரோல் என்னன்னா, ஒரு மாதிரி ஒரு ரகடான ஒரு பொண்ணு. ஸோ அந்த ஒர்க் ஷாப்பில் டைலாக்ஸ்லாம் கொடுக்கல. எனக்கும் என்னோட காம்பினேஷன் ஆர்டிஸ்ட்க்கும் ஒரு பர்டிகுலர் சீனு, அது வந்து ஒரு ஹீட்டடான, பயங்கர ஹீட்டடான ஒரு சீன், பயங்கர எனக்கு அப்படியே கோவம் வந்துடணும். ஸோ அவங்க வந்து ஜஸ்ட் ப்ராம்ப்ட் மட்டும் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ இப்படி நடக்குது இப்படி நடக்குது, நீங்களா செல்ஃபாக டைலாக் போட்டு நீங்கள் எனாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க சொல்ல சொல்ல நான் பண்ணிட்டே இருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்களோ அதை கரெக்டாக பண்ணிட்டே இருந்தேன். அப்படியே பயங்கரமாக எல்லாம் பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல வந்து பயங்கரமா அது பீக்ல போயிடுது கோவம். போன உடனே இப்போ திட்டுங்க அப்படின்ட்டாங்க. என்னது திட்டணுமா? டக்குன்னு அப்படியே பிளாக் ஆயிடுச்சு மைண்டு. ஐயோ திட்டணுமா அப்படின்னு. ஆமா திட்டுங்க, திட்டுறதுன்னா திட்டுறதுன்னா நாயே பேயே அப்படிலாம் இல்லைங்க, நல்லா திட்டுங்க. என்னங்க எனக்கு வரலங்க. உடனே என்னோட ஃப்ரெண்டு, என்னோட கோ ஆர்டிஸ்ட் இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு, அவ வந்து ஏய் இப்படியே நீ திட்டுவ, beep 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 திட்டுறா அப்படியே கண்டினியூஸா. என்னடி இப்படி பேசுற, என்னடி இப்படிலாம் திட்டுற அப்படின்னா, ஏய் இதெல்லாம் வந்து கெட்ட வார்த்தைலாம் இப்ப வந்து ஒரு எமோஷன் அப்படின்றா. என்னடி கெட்ட வார்த்தை எப்படி எமோஷன் ஆச்சு? Ilaiyaraaja song emotion, coffee emotion, இதெல்லாம் வந்து ஓகே நமக்கு தெரியும், கெட்ட வார்த்தை இப்ப எமோஷன் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தா. ஸோ யா, ஸோ அந்த மாதிரி ஒரு ஹியூமர் சென்ஸ்ல இந்த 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 மூவில இருக்கிற கெட்ட வார்த்தை அந்த மாதிரி ஹியூமர் சென்ஸ்ல இது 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 ஒரு சென்சிட்டிவான டாபிக். ஸோ இது சார் சொன்ன மாதிரி கொஞ்சம் தப்பா போனா கூட இது ஆடியன்ஸ் கரெக்டான பார்வையில எடுத்துக்காம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அஸ்வினி அக்கா வந்து அந்த விதத்துல இதை ரொம்ப சூப்பர்பா, ரொம்ப ஹியூமரஸா, அட் the same time கெட்ட வார்த்தை வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ஹியூமரஸான சுச்சுவேஷன்ல, நார்மலான சுச்சுவேஷன்ல பேசும்போது it may be fun. ஆனா இன்னொருத்தரை வந்து கண்டிப்பா ஹர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஒரு சொசைட்டிக்கு மெசேஜை இவ்வளோ ஹியூமரஸா, இவ்வளோ ஒரு ஹேப்பனிங்காக சொன்னது வந்து is great and I am very happy to be a part of this project, working with everybody here. Thank you so much.
அடுத்ததாக மிஸ்டர் ரவி வெங்கட்ராமன் சாரை மேடை அழைக்கிறோம். Please welcome sir.
First of all, thanks to producer, Short Flix டீமுக்கும் பெரிய நன்றி, இந்த மாதிரி டேலண்ட்ஸை சப்போர்ட் பண்ணதுக்கு. டேரக்டர்ஸ் அஸ்வினி அவர்களும் மணிவண்ணன் அவர்களும் இரவுக்காரன் படத்தில் எனக்கு பழக்கம். அவங்க அசோசியேட்டாக ஒர்க் பண்ணாங்க ரெண்டு பேரும். அப்போலேருந்து ஃப்ரெண்ட்ஸு. இந்த படம் எனக்கு சொன்ன மாதிரி, முருகானந்தம் சார் சொன்ன மாதிரி ஃபோனில் தான் நரேட் பண்ணாங்க, அப்பா கேரக்டர் மாதிரி. யூஸ்வலாக நான் போலீஸாக நடித்து நான் தான் கெட்ட வார்த்தை பேசுவேன் எல்லா படத்துலையும். இந்த ஒரு படம் தான் நான் கெட்ட வார்த்தையே பேசாமல் நடிச்சது. எனக்கு முன்னாடி அவர் பேசியிருக்காரு. அதுக்கு பதில்.
Imman Annachi எல்லாம் சொன்ன மாதிரி இது நல்ல மெசேஜ் இருக்குது. நானும் கொஞ்சம் திருத்திக்கணும்னு நினச்சேன் இந்த படம் பார்த்த உடனே. நிறைய பேசுவேன். என் பையனை கூப்பிட்டு வந்தேன், அதுக்கு தான் இந்த கதையை பாரு, என்ன மாதிரி ஒருத்தர் நடிச்சிருக்காருன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன். அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸு, அட்ரஸ் கார்த்திகேயன், ராம்குமார் பழனி, மூர்த்தி, இதெல்லாம் ரொம்ப வருஷமாக பழக்கம். அதோ எங்களுக்கு காம்பினேஷன் சீன்ஸ் இல்லைன்னா கூட இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. வந்திருக்கும் மீடியா, யூடியூபர்ஸ், ரிவ்யூவர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. வாய்ப்பளித்த இயக்குநர்களுக்கு மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். சீக்கிரமாக பெரிய ஸ்க்ரீனில் பார்ப்போம். ஆல் the best sir. ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் all the best. Thank you so much.
அடுத்ததாக ஷாருக் கான். பட் நீங்கள் ஷாருக் கான் மாதிரி இருக்கீங்க பார்க்கறதுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். பயங்கரமான எமோஷனான ஒரு படத்தை பார்த்துட்டு கண்ணில் தண்ணி வந்து, அப்படி இந்த படத்தை இப்படி எடுக்கிறதுக்கே பெரிய தில்லும் தைரியம் வேணும். ஃபேமிலியெல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி இருக்கிற இந்த 2K kids எல்லாம் வந்து சாதாரணமாகவே இன்றைக்கி இந்த சிகரெட்டு தண்ணி மாதிரி கஞ்சா அது இதெல்லாம் அடிச்சுக்கிட்டு வாயில் உள்ளது ரோட்டில் வீட்டில் எல்லா இடத்துலையும் பப்ளிக்கில் வந்து குடும்ப குடும்பமாக போயிட்டுருக்கிறீங்க முன்னாலேயே வந்து இப்படி தான் ரோட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எல்லாருக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் தூங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை கபீர்னு சிரிக்க வைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஒன்று அமைச்சு அது வந்து கரெக்டாக யார் பேசுனா நல்லா இருக்குங்கிற ஒரு ஆர்டிஸ்டோட செலெக்ஷன் இருக்குல்ல, அது கரெக்டாக முருகதாஸ் அவர் பண்ணால் தான் இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவர் குடிச்சிட்டு பேசுகிறப்ப கூட இந்த மாதிரி வார்த்தைகள் அவர் வந்து யூஸ் பண்ணல. அந்த கடவுள் கொடுக்குற ஒரு வரத்துக்கு அப்புறம் தான் இவ்வளோ வார்த்தை உள்ள இருக்கிறதாலுமே வெளியில் வந்திருக்கு. நாமெல்லாம் கிராமத்தில் பிறந்து வளர்ந்து அங்கேருந்து நம்ம வந்தவங்க. சின்ன இங்கே சென்னையில் வந்து சாதாரணமாக நம்ம பேசுகிறப்பவே சில வார்த்தைகள் வந்து அம்மாவை இழுத்து பேசுகிற வார்த்தைகள் வந்து சர்வசாதாரணமே வந்துடுது. இந்த வார்த்தைகள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஊருக்கெல்லாம் போயிட்டு நம்ம பேசுகிறப்போ இந்த மாதிரி வந்தோன்னா, ஏய் அவ்வளோ பெரிய இதாகிட்டியா அப்படிம்பாங்க. நம்ம அங்கேயே நாவடக்கம் வச்சுக்குவோம். நம்ம எந்த ஊருக்கு போனாலுமே இந்த ஊரில் பேசுகிற மாதிரி எந்த ஊர்லேயும் போய் பேசுனா அறுத்து போட்டுருவாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி சினிமாவில் இப்படி வந்து வெளிப்படையாகவும் ஓப்பனாகவும் அதுக்கு தகுந்த ஒரு சுச்சுவேஷனோடு இந்த சீனை அமைச்சு இந்த மாதிரி வந்து இன்றைக்கி இதுதான் நடக்குது, ஆனால் இப்படி பேசுனா இதுக்கு இதுதான் தண்டனை அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு சுச்சுவேஷன் வச்சு பண்ணியிருக்காங்க. டைரக்டர்களுக்கும் இதில் நடித்தவர்களுக்கும் எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
அடுத்ததாக producer and actor Mister Vijay Gautham Krishna. Welcome sir.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த கேட்ட வார்த்தை கெட்ட வார்த்தை டைட்டிலே ஒரு மாதிரி இருந்தாலும் இந்த கதையை தேர்வு பண்ணுறதுக்குன்னு ஒரு தைரியம் வேணும். ஏன்னா பத்திரிகை துறையிலையும் சரி, ஊடகத்துறையிலையும் சரி, திரைத்துறையிலையும் சரி, இதை பார்க்கும் பொழுது எந்த விதமான விமர்சனங்கள் நம்மை தாக்கும் என்பது தெரிந்திருந்தும் இது அங்கீகரிக்கப்படுமா என்பதை உணராமல் தைரியமாக இந்த கதையை தேர்வு பண்ணி அஸ்வினி மணிவண்ணன் திறம்பட குறும்படமாக கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு ஷார்ட் ஃபிளிக்ஸுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேலும்
அந்த சாருக்கு தெரியவே தெரியாது. நம்பி சார் ரொம்ப சாரி. அன்னைக்கு வந்து உங்களுக்கு அது வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா அவங்க ரொம்ப ஒரு கடவுள் ரிலேட்டடா இருக்கும்போது திடீர்னு எடுத்த உடனே கலக்கிட்டடா டேஷ் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு. அவருக்கு ஏன்னா என்ன நடக்குதுன்னே தெரியாதுல்ல, தெரிஞ்சாதானே தெரியும். ஸோ அதனால எக்ஸ்ட்ரீம்லி சாரி. கார்த்திக் சார் ரொம்ப thanks, Da Vinci sir thanks, rap sir ரொம்ப thanks, Jayama ரொம்ப thanks. இன்னும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர், ராம்குமார் பழனி சார், ஸ்ரீராம் சார், மூர்த்தி, சபரியப்பா, அப்புறம் என்னுடைய உதவியாளர்கள் விஜய் தம்பி, தினேஷ், இன்னும் நிறைய பேர். எனக்கு யார் யாருக்கு நன்றி சொல்ல தெரியல. நான் நிறைய பேரை மறந்திருந்தாலும் தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. அதுக்கப்புறம் இதுல எடிட்டிங் வந்து சான் லோகேஷ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ராகுல் அண்ணா வந்து ஆர்ட் டைரக்டர். அப்புறம் எனக்கு வந்து இந்த ப்ரொடக்ஷனை எல்லாம் அழகா, நாங்கள் ஒரு சின்ன பட்ஜெட்ல தான் எடுத்தோம். அந்த பட்ஜெட்டுக்குள்ள வந்து கொண்டு வந்து கரெக்டாக சேர்த்தது வந்து துரைசாமி சார் தான். அவங்க வந்து வண்டர் பார்ல இருந்தாங்க மேனேஜரா. இப்போ நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கும் இன்னைக்கு ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி கூட இருந்து எல்லாமே பண்றாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து கேப்டன் டிவி ஆனந்த் அவங்க தான் பிஆர்ஓவா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு ஃபீவர், அதனால வர முடியல. அதனால அவருக்கு ரொம்ப thanks. அவருக்கு பதிலாக ஆனந்த் பிரதர் வந்திருக்காங்க. ரொம்ப thanks Anand bro. Sorry, Anand ப்ரோக்கு பதிலாக மணி பிரதர் வந்திருக்காங்க, சாரி. அப்புறம் துரை சாருக்கு பதிலாக எல்வின் பிரதர் வந்திருக்காங்க, ரொம்ப நன்றி. அப்புறம் பரணி ஸ்டுடியோவில் வந்து எப்போவுமே அவங்களுக்குன்னு ஒரு பேட்டர்ன் ஆஃப் பேமெண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் இவ்வளோ டைம் தான் சொன்னப்போ டைமிங்கே அவங்க பார்க்கல. நீங்கள் 3 மணி நேரம் எடுத்துக்கோங்க, இல்லை 4 மணி நேரம் எடுத்துக்கோங்கன்னு ரொம்ப பேமெண்ட் கம்மியாக பண்ணி கொடுத்தாங்க. அது மாதிரி மீனாட்சி பவனில் அந்த ப்ரொடக்ஷன் சைடும் பரணி ஸ்டுடியோவில் கான்டாக்ட் கொடுத்தாங்க. அவங்களும் ரொம்ப எனக்கு பெஸ்ட்டாக பண்ணாங்க. அது மாதிரி போஸ்டர் எல்லாமே எனக்கு பண்ணி கொடுத்தது, ஃப்ளெக்ஸ் எல்லாமே வந்து சூசையனா அவங்களும் நல்லா பண்ணி கொடுத்தாங்க. இன்னும் யார் யாரை நான் மறந்துட்டேன்னு தெரியல. ஃப்ளார் எல்லாம் எனக்கு வந்து சாலிகிராமில் ஒரு அண்ணா பண்ணி கொடுத்தாங்க, ராஜ்குமார்னு.
ஸோ இப்படி நிறைய பேர் இன்னைக்கு இந்த மேடையில் நான் வந்து நிற்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் ரெண்டு பேர். ஒன்று என்னுடைய சின்ன வயசு தோழி சிந்து அங்கே இருக்கிறா. தோழின்றதோட தங்கச்சி ஹாய் சொல்லி எந்திரி எந்திரி. அவதான் நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியாம எங்க அப்பா, இப்ப நீங்க கேட்ட கேட்ட வார்த்தைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, கெட்ட வார்த்தைகள். என்னோட வீட்டுல ஒரு கிராமத்துல, ஏன்னா சென்னை சிட்டியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அப்பர் கிளாஸ் தான் இருப்பாங்க, மிடில் கிளாஸ் இப்படி, நாங்க ரொம்ப கீழே. அப்ப எங்க அப்பா தமிழ் பேசணும்னாலே அதுதான் இருக்கும், மகளை வான்னு கூப்பிடுறதுக்கும் அதுதான் இருக்கும். அது அப்பான்னு மட்டும் இல்லை, அந்த ஊர்லயே எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்க. ஸோ அப்போ எனக்கு பர்சனலாக கொஞ்சம் யாரடா அன்பா பேசுவா, அம்மா இல்லாமல் நம்மளும் ஆறுதலுக்கு ஆள் இல்லாமல் இருக்கிறோமே அப்படியெல்லாம் இருக்கும்போது என் வீட்டில் வந்து என் கூட இருந்து 6 மாதம் எனக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூவாக இருந்துச்சு. ஒரு பாம்பு கடிச்சு ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருந்தேன், மெடிக்கல் காலேஜில். என்னை கூட வச்சு பார்த்து என்னை காப்பாற்றி என்னுடைய எல்லா விஷயத்துக்கும் அவங்க அப்பா அம்மாவை விட நான் தான் முக்கியம்னு என் கூட வந்திருந்தா சிந்து. சென்னை வந்து நான் கஷ்டப்பட்ட போயெல்லாம் எனக்கு பணமோ பணத்துக்கு தேவை இருந்தாலும் சரி, அன்புக்கு தேவை இருந்தாலும் சரி, என்னோட கூட இருந்து சப்போர்ட்டிவாக இருந்த காவியா. இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அங்கே இருக்க. ஆக்சுவலாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எனக்கு சினிமாவில் யாரையாவது கஷ்டப்படும் போது யாராவது ஹெல்ப் பண்ணாங்களா எனக்கு தெரியல. எனக்கு நிறைய நடிகர்கள் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஹீரோயின்ல நிக்கி கல்ராணி மேம் எல்லாம் இவன் குழந்தை பிறந்தப்போ கிஃப்ட்னு அவ்வளோ அமௌண்ட் அமுச்சு வச்சாங்க. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் பாஸ்ட் கஷ்டப்பட்ட எதுவுமே நான் பகிர வேண்டாம்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே முள்பாதைகள் நிறைய இருக்கும் லைஃப்ல. எல்லாருமே கெட்ட வார்த்தைகள் கேட்ட வார்த்தைகளை கடந்து வந்திருப்பாங்க. நம்மளும் ஏதோ ஒரு சூழ்நிலையில எங்கேயோ ஒரு இடத்துல பேசியிருப்போம். இதையெல்லாம் கடந்து வந்ததுக்கு அப்புறம் நான் இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல விதமா ஒரு நல்ல படங்கள் பண்ணணும்னு இருக்கும்போது இந்த ஷார்ட் ஃபிலிம் ஒரு இடத்துல லாக் ஆகுது. நாங்கள் ஓடிடி எல்லாம் பேசி எல்லாம் முடிக்கும்போது அப்புறமா தான் வந்து விஜய் சார் வந்து சொன்னாங்க, நான் இதை ரிலீஸ் பண்றது ஹெல்ப் பண்றேன், படம் நல்லா இருக்கு, விஜய் கௌதம் கிருஷ்ணா அவங்க, நான் ஹெல்ப் பண்றேன், நீங்க இதை ரிலீஸ் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த ப்ரொமோஷன்ல இருந்து எல்லாத்தோட பட்ஜெட் எல்லாமே அவங்க தான் எனக்கு பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா நெக்ஸ்ட் வந்து அவங்க தான் நமக்கு படம் பண்றதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. படத்திற்கான வேலைகளும் போயிட்டு இருக்கு. அப்பொழுதும் உங்களுடைய ஆதரவுகள் எல்லாம் தாங்க. ஷார்ட் ஃபிளிக்ஸ்ல அது மாதிரி நான் வரும்னு எதிர்பார்க்கல. ஸ்ரீதருக்கும் thanks. அதே நேரம் செந்தில் சார், பரணி சார், இவங்க எல்லாம் எனக்கு எப்படின்னா திடீர்னு ஒரு காட் கொடுத்த ஒரு கிஃப்ட் மாதிரி. எல்லாருக்கும் சின்ன சின்ன தயக்கங்கள் இருக்கும்போது தயங்காதீங்க. நெட்ஃபிளிக்ஸ்ல எல்லாம் எவ்வளோ வார்த்தைகள் இங்கிலீஷ்ல வச்சிருக்காங்க தெரியுமா? வார்த்தைகள் வேணா தளம் வேணா வேறையா இருக்கலாம், ஆனா இது நம்மளுடைய களம், நம்ம வருவோம், எல்லாரும் ஜெயிப்போம், ஜனவரிக்கு மேல நம்ம படம் பிளான் பண்ணோன்னு அவ்வளோ அக்கறையா ஆறுதலா அவ்வளோ விஷயங்கள் பாசிட்டிவா பேசினாங்க. இன்னைக்கு ஷார்ட் ஃபிளிக்ஸ் அவ்வளோ தூரம் தெரியுது, ரீச் ஆகுது, அதுக்கும் ஒரு காரணம்னு. அதுக்கு ரொம்ப ரொம்ப சிரம் தாழ்ந்த நன்றிகள் சார். என்னுடைய தமிழ்ல ஏதாவது எழுத்து பிள்ளைகளோ கருத்து பிள்ளைகளோ இருக்கும்னா எல்லாரும் என்னை மன்னிச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் எனக்கு ஆதரவா கூட இருந்து பாதுகாத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நன்றி.